வணக்கம் மக்களை, biggbossseason8. So இன்றைக்கி 24x7 லைவில் பார்த்தீங்கன்னா நம்ம Ravindar வந்து கேமரா முன்னாடி ஒரு உருக்கமான பதிவு வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது ஒருத்தவங்க தான் வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு அந்த மைண்ட் செட்டோட உள்ளே வந்தேன். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த 5 பேரில் யார் வின் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான் இதுக்கும். ஏன்னா வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள், அவங்கள படுற கஷ்டங்கள் எல்லாத்தையும் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, ஸோ நம்ம வந்து தப்பான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு. ஸோ இனிமேலும் கூட வெளியே போய் நான் ரிவ்யூ பண்ணும்போது எல்லாருடைய சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு, அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, வார்த்தைகளை கரெக்டாக யூஸ் பண்ணி, ஸோ நியாயமான முறையில் வந்து ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து கண்டிப்பாக உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு வந்து ஐஸ்கிரீம் கேட்டால் ஐஸ்கிரீம் கொடுத்தீங்க, டான்ஸ் ஆட வச்சிங்க, எனக்கு வந்து நிறையா எனக்குள்ளேயே நிறையா மாற்றத்தை வந்து ஏற்படுத்துனீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் உள்ளே வரும்போது கண்டிப்பாக வந்து எடையை குறைச்சி இங்கே உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல நம்ம Fatman. அப்புறம் வந்து என்னைய வந்து நான் போகிறதுக்குள்ளே என்னை வந்து ஒரு தடவையாவது நீங்கள் Fatmanனு கூப்பிட்டுருங்க. ஸோ ரவி ஒழுங்காக மயக்க மாட்டுங்க, Ravindar ஒழுங்காக மயக்க மாட்டுங்க அப்படின்லாம் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. நான் போகிறதுக்குள்ளே ஒரு தடவை என்னை Fatman இனிமே அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டிங்கன்னா எனக்கு வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சதுக்கப்புறம் சாதிச்சிட்டோ ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோ, ஸோ குலதெய்வம் கோயிலுக்கு போய் நம்ம வந்து வேண்டிட்டு வருவோம். ஸோ என்னை பொறுத்த அளவில் இதுதான் எனக்கு வந்து ஒரு குலதெய்வ கோவில். ஸோ அடிக்கடி நான் இங்கே வரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சீசனில் கூட வர்ற வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக நான் உள்ளே வருவேன் அப்படின்னு வந்து Ravindar வந்து பயங்கரமான உருக்கமான செய்திகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னார், நான் வந்து இதை வந்து வெளியில் போய் ஒரு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லலை. நான் எனக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பு லாஸ்ட் நைட்டு இன்றைக்கி, ஸோ பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, அதனால தான் நான் பேசுகிறேன். ஒன்று வந்து நீங்கள் கூப்பிட்டா கன்ஃபெஷன் ரூமில் வந்து பேசலாம், நீங்கள் கூப்பிடலைன்னா எனக்கு இந்த கேமரா தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னைய வந்து ஒரு மாற்றின ஒரு பிக் பாஸ் வந்து இது. ஸோ நான் இவ்வளோ ரிவ்யூ பண்ணியிருக்கேன், ஆனால் என்னைய வச்சு என்னைய வந்து கேம் பண்ணி என்னைய தெரிய வச்ச ஒரு சீசன் இது. ஸோ என்றைக்குமே நான் அதை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நன்றியோடு பேசியிருக்காரு Fatman. எனிவே பார்க்கலாம், நல்ல மாற்றம் தான். நெக்ஸ்ட் டைம் அவர் ஃபேட்மேனாக இருக்காரா இல்லை ஸ்லிம் மேனாக ஆகிறாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். செய்யும்.